வணக்கம். இப்போ எல்லார்கிட்டயும் சொத்து இருக்கோ இல்லையோ, ஆனால் நோய் மட்டும் எல்லார்கிட்டயுமே இருக்குது. யார்கிட்ட கேட்டாலுமே எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு பிபி இருக்குது, எனக்கு தைராய்டு இருக்குது, எனக்கு வந்து ஃபேட்டி லிவர் இருக்குது, அதுவும் கிரேடு 4 இருக்குன்னு சொல்கிறாங்க, ஸ்ப்ளீனோமெகாலி, எனக்கு கிட்னியில் கல் அப்படின்னு நோய்களை பல பேர் பட்டியலிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா தொந்தரவுமே எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கெல்லாம் முதல் காரணம் என்னன்னா, நம்ம உடம்புல நச்சுக்களின் தேக்கம் தான் நோய்களின் ஆரம்பமாகவே இருக்குது. அப்போ எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னா உள்ளுறுப்புல நச்சுக்கள் தேங்கி இருக்கு, பிபி இருக்குது, அல்லது எனக்கு வந்து தைராய்டு இருக்குது, இல்லை எனக்கு வந்து ஃபேட்டி லிவர் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மூல காரணம் என்னன்னா நச்சுக்கள் உள்ள தேக்கம் தான். நாங்கள் தான் வருஷ கணக்கில் மாத்திரை எடுக்கிறோமே, நச்சுக்களை வெளியேற்றுறோமா அப்படின்னா கிடையாது. வருஷ கணக்கில் நீங்கள் மாத்திரை உட்கொள்ள உட்கொள்ள நச்சுக்கள் தேங்கிக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு 2025 ஒருத்தர் வந்து சுகருக்கு வந்து டேப்லெட் எடுக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 வருஷம் கழிச்சு பாருங்க, அவருக்கு அந்த மாத்திரையை விட்டுருப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இருக்கிற முன்னாடி ஆரம்பத்தில் போட்ட பவரை விட அதிகமாக இருக்கும். முன்னாடி அவருடைய தோல் வந்து நார்மலாக இருந்திருக்கும். இந்த 10 வருஷத்துல தோல் ஃபுல்லாக கருப்பு கருப்பு கருப்பாக இருக்கும். ஒரு சிலரோட முகம் வந்து ஃபுல்லாகவே கருப்பு கருப்பு கருப்பாக டாட் டாட்டாக இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து காலே எடுத்திருப்பாங்க. என்னன்னு கேட்டால் எனக்கு சுகர் அதிகமாயிடுச்சு, ஆனால் 10 வருஷமா மாத்திரை எடுத்துக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. அப்போ என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் இவ்வளோ காலம் எடுத்த மாத்திரையில நச்சுக்களை வெளியேற்றல, ஜஸ்ட் டெம்பரவரி ரிசல்ட் மட்டும் தான் கொடுத்துருக்கீங்க. எனக்கு மயக்கமாக வருதுங்க, இதெல்லாம் உடம்பு பேசியிருக்கோம், நம்ம போய் டெஸ்ட் எடுத்திருப்போம், சுகர் இருக்குன்னு மாத்திரை கொடுத்துருப்பாங்க. அப்போ மயக்கம் வரல, சுகர் மாத்திரையை நிறுத்தினீங்கன்னா மயக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாத்திரையை நம்மளே வாலண்டியர் எடுத்துட்டு போட்டுக்கிட்டே இருப்போம். மாத்திரையை விட்டுட்டோன்னா எனக்கு மயக்கம் வந்துடும், மாத்திரையை விட்டுட்டேன்னா எனக்கு கை காலெல்லாம் நடுக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்மளே அந்த மாத்திரைக்கு அடிக்ட் ஆகிட்டு இருப்போம். போட்டு போட்டு உடம்பெல்லாம் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். நம்ம உடம்புல இருக்க நச்சுக்களை வெளியேறதுக்கு இயற்கை முறையில அதுவும் ஒரு 10 நாள்ல நான் சொல்ற பானகத்தை குடிச்சு பாருங்க. நம்ம உடம்புல இருக்க நச்சுக்கள் வெளியேறும் போது நீங்க என்னென்னலாம் தொந்தரவுல அவதிப்பட்டுட்டு இருக்கீங்களோ அதுல இருந்து இயற்கையாவே வெளியேறலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, 2 பெரிய நெல்லிக்காய் கம்பல்சரி, 2 பெரிய நெல்லிக்காய், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, அதாவது தனியா அப்படின்னு சொல்லுவாங்க, 1/4 டீஸ்பூன் மிளகு, சின்னதாக கல்லுப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி. காலையில் இந்த இப்போ நான் சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே மிக்சியில் போட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி அடுப்பில் வைங்க. மிதமான சூட்டில் இந்த 2 டம்ளர் தண்ணியானது 1 டம்ளர் ஆனவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. காலையில் வெறும் வயிற்றுல அந்த 1 டம்ளரை குடிச்சிட்டு வாங்க. வெறும் ஒரு 10 நாள் குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கே நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 10 நாளில் நீங்கள் ரெகுலராக எடுக்க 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 கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடம்புல இந்த நச்சுக்கள் வெளியேறி உங்களுக்கே உடம்பே ஒரு புத்துணர்வு பெற ஆரம்பிக்கும். இந்த 10 நாள் பானகத்தை ரெகுலராக எடுக்கிறதுனால உங்களோட ரத்தம் சுத்தமாகும், இது இல்லாமல் நச்சுக்கள் உடம்புல இருந்து வெளியேற ஆரம்பிக்கும். உங்களுடைய கல்லீரல், உங்களுடைய சிறுநீரகம் எல்லாமே புதுசாக மாற ஆரம்பிக்கும். ஒரு வித தெம்பு கிடைக்கும். உடம்பே ஒரு ஆக்டிவாக இருக்கும். நம்மளுடைய முகம் வந்து ஒரு பொலிவு கிடைக்கும். உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். என் மூஞ்சில நிறைய கருப்பு கருப்பு டாட் இருந்தது, இப்போ இதெல்லாமே மறைஞ்சிடுச்சு. கால்லாம் நிறைய கருப்பு கருப்பாக இருந்தது, நான் இதை எடுத்த ஒரு 4 நாள்லாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறையிறது ஃபீல் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்வீங்க. ஸோ ஒரு 10 நாள் இந்த இயற்கை பானகத்தை எடுக்கும் பொழுது உங்கள் உடம்புல இருக்க நச்சுக்கள் வெளியேறும். நன்றி.